கலியுகம் என்றால் என்ன, கலிகாலம் என்றால் என்ன? ரெண்டு ஒண்ணுதான். கலியுகம் என்பது ஒரு நீண்ட நாட்களை கொண்டது, கலிகாலம் என்பது நிகழ்காலம் இல்லையா? அந்த கலியுகத்தில் நடந்து கொண்டிருக்கும் காலத்தை கலிகாலம் என்று சொல்லுகிறோம். உலகின் வாழ்நாட்களை பல யுகங்களாக பிரித்திருக்கிறார்கள். இப்ப எப்படி நம்முடைய வாழ்க்கையை குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம் எல்லாம் பிரிச்சிருக்காங்களோ அதே மாதிரி ஒரு இந்த பூமியின் பூமி பிறப்பிக்கப்பட்டவுடன் அதனுடைய வாழ்க்கையையும் பல பிரிவுகளாக பிரித்திருக்கிறார்கள். அதை யுகங்கள் என்று சொல்லுகிறோம். அதை யுகங்கள் என்று சொல்லுகிறோம். என்ன யுகங்கள் இருக்கிறது? நாலு யுகங்கள் இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். ஆனால் சித்தர்கள் அஞ்சு யுகம் என்று சொல்லுகிறார்கள். என்ன அஞ்சு யுகம்? முதல் யுகம் சத்திய யுகம். அதாவது சரி, முதல்ல யுகத்தை சொல்லிடுறோம். ரெண்டாவது யுகம் வந்து திரேதா யுகம். தி ரே தா, திரேதா யுகம். அடுத்தபடியா கிரேதா யுகம். கி கி ரே தா யுகம், கிரேதா யுகம். பிறகு துவார பார யுகம். துவாபர யுகம்னு சொல்லுவாங்க. துவார பார யுகம் அல்லது துவா துவாபர யுகம். ஐந்தாவதாக கலியுகம். இப்படி மூன்று பருவங்களாக உலகின் வாழ்க்கையை பிரித்திருக்கிறார்கள். அந்த சத்திய யுகம் என்பது உயிரே தோன்றாத உலகை பிறப்பித்த மாத்திரத்தில், இந்த உலகத்தை இறைவன் பிறப்பித்த மாத்திரத்தில் அது சத்திய யுகம் என்றார்கள். ஏன்னா அப்போ உலக இந்த உயிர்கள் எதுவும் தோன்றவில்லை, அதனால அது சத்திய யுகம். அதை யாரும் மற்ற புராணங்களிலேயோ அதிலே சொல்லப்படவில்லை. சொல்றதெல்லாம் திரேதாயுகம், கிரேதாயுகம், துவாரபார யுகம், கலியுகம், இந்த நாலு யுகம் தான் சொல்றாங்க. சில சாஸ்திரங்கள் சொல்லுகிறது சத்தியயுகம் என்று. ஆனால் சித்தி மார்க்கத்துல சத்தியயுகம் என்று இருந்ததாக கருதப்படுகிறது. சத்தியயுகத்தில் உயிர்கள் எதுவும் தோன்றவில்லை, உலகம் படைக்கப்பட்டது. இப்போ குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு ஒண்ணுமே இல்லை, அது கருவுல இருந்திருக்குன்னு வைங்களேன், அதுக்கு தெரியாது, வெளியில தெரியாது. அதே நேரத்தில் பிறந்தவுடன் கூட அதற்கு அந்த அளவுக்கு அறிவு இருப்பதில்லை. கை கால் இருந்தால் கூட அதை வேலை செய்வ, அதை விட்ட கை இருந்தால் கூட கையால் எந்த வேலையும் செய்ய முடியாது, கால் இருந்தால் கூட நடக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை. அதால இந்த முதுமை அடைந்திருக்கிறது, உலகம் முதுமை அடைந்திருக்கிறது. இந்த முதுமையில தான் எல்லாம் எதையுமே செய்ய முடியாது இல்லையா? நம்மளோட மனிதர்களே முதுமை அடைந்தால் மற்றவர்களுடைய இதை எதிர்பார்ப்பார்கள், மற்ற உதவியை எதிர்பார்ப்பார்கள். சிலவங்களுக்கு பெட்டில் இப்போ ஒரேடியாக பெட்லேயே படுத்துக்கிட்டு இருப்பாங்க, உடம்பு சரியில்லாமல் போகும், வியாதிகள் வரும் இல்லையா? வேலை செய்ய முடியாது. வேலைக்கு போனவன் ரிட்டையர்ட் ஆகிடுவான். ரிட்டையர்ட் ஆனவுடனே அவனுக்கு சம்பளம் இல்லாமல் போயிடும். அதால் குழந்தை பருவத்திலிருந்து முதுமை பருவம் ஏற்படுவது போல் உலகை காக்கும் கடவுளான விஷ்ணு பகவான் ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு நிறத்தை நிறம் மாறுபடுவதாக புராணங்கள் சொல்லுகிறது. அடுத்தது இதையெல்லாம் வேதங்கள்ல ஒரு மறைமுகமா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்ன அது இறைவனின் நிறத்தை, இறைவன் அவதாரம் எடுக்கிறார் இல்லையா, அந்த நிறத்தை இப்படி படிப்படியாக கொண்டு வந்து கடைசியில் அது நிறமே இல்லாத கண்ணாடி மாதிரி இருக்கிற டிரான்ஸ்பரண்ட்னு சொல்றோம் இல்லையா, அதுல இருந்து கரு நீலம், கருநீலம் என்பது விஷத்தின் நிறம், கருநீலம் வரை மாறிக்கொண்டே வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல அதை பார்க்கும்போது சத்திய யுகத்துல இறைவன் ஸ்படிக வர்ணன் என்று அழைக்கப்பட்டான். சத்தியயுகத்தில் விஷ்ணுவை ஸ்படிக வர்ணன், ஸ்படிக ஸ்படிகம் என்றால் நிறமற்றது, வெண்மை என்று சொல்லக்கூடாது, நிறமற்றது, கண்ணாடி மாதிரி. திரேதா யுகத்தில் சுவேத வர்ணன் என்று அழைக்கப்பட்டான். வெண்மை, சுவேத வர்ணன் என்றால் சுவேத வர்ணம் என்றால் வெண்மையை குறிக்கிறது சம்ஸ்கிருதத்துல. கிரேதா யுகத்துல பிரவேசன வர்ணன், பிரவேசன வர்ணன் என்று அழைக்கப்பட்டான். பவளத்தின் நிறம், வெண்மை சிறிது பல பளவென்று ஜொலிக்கக்கூடிய ஒளி வீசக்கூடிய ஒரு நிறத்தை உடையவனாக இருந்தார். துவாரபார யுகத்தில் மரகத வர்ணன், மரகத வர்ணன் பச்சை நிறம் கொண்டவனாக இருக்கிறான். கலியுகத்தில் சியாமள வர்ணன், கருநீலம், சியாமள வர்ணன் என்றால் கருநீல வர்ணன். அதாவது கண்ணனை, விஷ்ணுவின் அவதாரமான கண்ணனை வர்ணிக்கும் போது நீலமேக சியாமள வர்ணன், நீலமேகம், நீலமேகமும் அதே கலர் தான், நீலமேக சியாமள வர்ணன் என்று வர்ணிக்கிறோம். அது வந்து துவாரபார யுகத்தில் அல்ல, கலியுகத்தில். அது கலியுகத்துல தான். அதாவது கிருஷ்ணன் பிறந்த பிறந்த உடனே கலியுகம் தொடங்கியதாகவும் அவருடைய ஒன்பதாவது அவதாரத்துல கலியுகம் தொடங்கியதாக கருதப்படுகிறது. அப்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு முடியும் நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கிறது. சரி, அதனுடைய அடையாளங்கள் என்ன, சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கார்கள், அதெல்லாம் இப்போ நடக்குதா அப்படின்னு பார்ப்போம். அதுல விஷம் உடலில் பரவினால் முதலில் உடல் கருநீல நிறமாக மாறும். நம்ம ஏதாவது பாம்பு கிம்பு கடிச்சதுன்னா விஷம் உடம்புல பரவிச்சுன்னா உடம்பு ஒரு கருநீலமா நிறமா மாறும், பிறகு முடிவை எய்தும். அதானே சாதாரணமாக நடக்குது. அதே மாதிரி உலகத்தின் நிலையும் அது போன்றது என்று உணர்த்தவே கலியுகத்தில் காக்கும் கடவுள் கருநீல நிறத்தில் காட்சி தருகிறார். இதெல்லாம் வைணவத்துல மாத்திரம் சொல்லியிருக்கு, சித்தி மார்க்கத்துல இல்ல. வைணவத்துல சொல்றதை உங்களுக்கு இதை எடுத்து சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா அதெல்லாம் மறைந்து இருக்கக்கூடிய நிலைகள். சாஸ்திரங்கள்ல இருக்கிற தத்துவங்கள், வேதத்துல இருக்கிற தத்துவங்கள்லாம் மறைந்து இருக்கும். அதை தான் நம்ம தான் நம்முடைய அறிவால் பகுத்தறிவால் அதையெல்லாம் உணரணும்.